லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளம் தெளிமே துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மெய்யாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஓராவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய பெரிய திருமொழியில பத்தாம் பத்திலே வரக்கூடிய மூன்றாம் திருமொழியுடைய ப- கடைசி பாசுரம் தொள்ளாயிரத்தி முப்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். ராமாவதார பாசுரங்களிலே இது இருபதாவது பாசுரம். இதிலே மூன்று பாசுரங்கள், இருபது பாசுரங்களிலே இந்த பத்து பாசுரங்களிலே மூன்று பாசுரங்கள் அரசர்களை பற்றி, ஐந்து பாசுரங்கள் வானரர்களை பற்றி, இரண்டு பாசுரங்கள் வானர வீரர்களை பற்றி, அரசரை பார்த்து இரண்டு பாசுரங்கள், வானரர்களை பார்த்து ஐந்து பாசுரங்கள், பொதுவாக பாடிய பாசுரங்கள் மூன்று என்று பத்து பாசுரங்கள் இந்த பத்தாம் பத்தினுடைய மூன்றாம் திருமொழியிலே இருக்கிறது. இதிலே இது தொள்ளாயிரத்தி முப்பதாவது பாசுரம். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரதமே பஞ்சுக்கு அனல் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கமடம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையாளடியின் வினையை துரித்துறள வேணும் துணிந்து. தொண்ணூ தொள்ளாயிரத்தி முப்பதாவது பாசனம். வென்ற சொல் தொல் சீர் தென் இலங்கை வெஞ்சமத்து அன்றரக்கர் குன்ற மன்னார் ஆடி உய்த்த குழமணி தூரத்தை கன்றி நெய்நீர் போன்ற வேற்கை கலியன் ஒளிமாலை ஒன்றும் ஒன்றும் ஐந்தும் மூன்றும் படி நின்று ஆடுமினே. எஞ்சி உயிருக்கு எஞ்சி இருக்கிற உயிரோடு இருக்கிற அரக்கர்கள் ராமபிரானை துதித்து மூன்று இரண்டு பாசுரங்களால் ராமனையே குறிப்பிட்டும் ஐந்து பாசுரங்களால் வானர தலைவர்களை குறித்தும் மூன்று பாசுரங்கள் பொதுவாகவும் பேசி மலை போல் உடம்புடைய நாங்கள் ஆடுகின்றோம், உன்னுடைய வெற்றியை கொண்டாடுகிறோம், எங்களுக்கு உயிர் பிச்சை தாருங்கள் என்று கேட்பதான பாசுரம். இது பொதுவாக பலன் சொல்லி தலை கட்டுகிற பாசுரமாக இல்லை. வானர அரக்கர்கள் தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள பாடியதான பாசுரங்களாகவே அமைந்திருக்கிறது. வெற்றி என்பதையே நெடுநாளாக கொண்டிருந்த இயல்பாக கொண்டிருந்த நகரம் இலங்கை நகரம். அப்படி அந்த தென்னிலங்கையினுடைய போர்க்களத்திலே ராவணாதிகளை கொன்றவனே, அதை கொன்று விட்டு மீதி இருக்கிற எங்களை போன்ற ராட்சசர்கள், மலை போன்ற உருவத்தை கொண்ட ராட்சசர்கள் ஆடுகின்ற அந்த ஆட்டத்தை பார்த்து எங்களுக்கு உயிர் பிச்சை தாருங்கள் என்று கேட்கிறார்கள். கன்றி நெய் நீர் என்றால் போர்க்களத்திலே போராடி போராடி வெற்றி மேல் வெற்றி பெற்று எதிரியுடைய ரத்தம் எப்போதும் தோய்ந்திருக்கக்கூடியதான வேல்படியை உடைய வேலை கையிலே உடையவன் கலியன். அப்படி கலியனாடிய நான் பாடிய ஒன்றும் ஒன்றும் மூன் ஐந்தும் மூன்றும் பாடி நின்றானுமே என்றால் இரண்டு பாசுரங்கள் ராமரையும் லட்சுமணனை பற்றி பாடுகிறார், ஐந்து பாசுரங்கள் வானர தலைவர்களை பற்றி பாடுகிறார், இரண்டு பாசுரங்கள் மூன்று பாசுரங்கள் பொதுவான பாசுரங்கள். இப்படி இந்த பாசுரங்களை பாடுபவர்கள் உயிர் பயம் இல்லாமல் இருக்கலாம் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். இப்படியாக ராமாவதாரத்தை இருபது பாசுரங்களால் அனுபவித்தார் ஆழ்வார். அரக்கர்கள் வாயிலாக ராமனுடைய புகழை பாடியது, ராவணனுடைய புகழை குறைத்தது ஆகிய செயல்களால் இந்த பாசுரங்கள் விளங்குகிறது. இந்த இருபது பாசுரங்களை அனுபவித்தோம். நாளை முதல் கிருஷ்ணாவதாரத்தை எப்படி ஆழ்வார் அனுபவிக்கப் போகிறார் என்பதை பார்க்க இருக்கிறோம். முதலிலே தனியே முதலிலே மீண்டும் ஒருமுறை பாசுரத்தை சேவிக்கலாம். வென்ற தொல் சீர் தென்னிலங்கை வெஞ்சமத்து அன்றரக்கர் குன்ற மன்னார் அடி மன்னார் ஆடி உய்த்த குழமணி தூரத்தை ஆடி உய்ந்த குழமணி தூரத்தை கன்றி நெய் நன்னீர் நின்ற வேற்கை கலியனொளி மாலை ஒன்றும் ஒன்றும் ஐந்தும் மூன்றும் படி நின்றாடுமினே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.